என்ன மீறி பஸ் போயிடுமா? சட்டென அரசு பேருந்து முன் ஓடி முதியவர் செய்த செயல். வயதானவர் என்றும் பாராமல் கன்னத்திலேயே பஸ் கண்டக்டர். சிசிடிவி வெளியாகி சர்ச்சையை கிளப்பி வரும் பகீர் சம்பவம். தென்காசியில இருந்து மதுரை செல்லக்கூடிய அரசு பேருந்துல நயினாகரத்தை சேர்ந்த ஐம்பது வயதான சுப்பையா அப்படின்றவரு டிக்கெட்டு கேட்டிருக்காராமா. அதற்கு நடத்துனர் இந்த பேருந்து உங்க ஊர்ல எல்லாம் நிக்காது அப்படின்னு சொல்லி ஒருமையில பேசியதா சொல்லப்படுது. அதற்கு சுப்பையா, எங்க ஊர்ல எல்லா பேருந்தும் நிற்பதற்கு நீதிமன்ற உத்தரவு அரசாணை இருக்குது, அப்புறமும் ஏன் நிறுத்த மாட்டீங்க அப்படின்னு கேட்டதாகவும், இதற்கு அந்த கண்டக்டரும் டிரைவரும் பஸ்ஸை நிறுத்தாமலே சென்றதாகவும் சொல்லப்படுது. ஆத்திரமடைந்த அந்த முதியவர் உங்க மேலாளர்கிட்ட உங்களை நான் புகார் கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே ஓட்டுநரும் நடத்துனரும் சேர்ந்து சுப்பையாவை சொல்லப்படுது. இந்த ஒரு சம்பவம் இணையதளம் முழுக்க காட்டு தீயா பரவி வர அந்த ஒரு சம்பவம் குறித்தான அதிர்ச்சிகரமான சிசிடிவி காட்சி ஒண்ணு இப்ப வெளியாகி இருக்குது. அதாவது அந்த ஒரு சிசிடிவில பாத்தீங்கன்னா பேருந்துல இருந்து இறங்கி அந்த முதியவரும் நடத்துனரும் ஏதோ வாக்குவாதத்துல ஈடுபடுற மாதிரியாகவும், உடனடியா அந்த முதியவரை விட்டுட்டு பேருந்து கிளம்பி செல்லும் பொழுது முதியவர் அந்த பேருந்தை வழிமறித்து அந்த பேருந்துக்கு முன்னாடி போய் உட்கார்ந்து இருக்கிற மாதிரியும், நடத்துனர் வந்து அந்த முதியவரை சரமாரியா தாக்கியது மாதிரியாக அந்த சிசிடிவில பதிவாகி இருந்திருக்குது. இந்த ஒரு சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்திட்டு வந்த நிலையில நடத்துனர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா போக்குவரத்து துறை சார்பில் தகவலும் வெளியாகி இருக்குது.
கிராண்ட் ராயல் டூர்ஸோட டிராவல் பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.